200 பேர்கள் கூடியிருந்த அரங்கத்தில் ஒரு பேச்சாளர் ஒரு 500 ரூபாய் நோட்டை காட்டி, யாருக்கு இது பிடிக்கும் என கேட்டார். கூடியிருந்த அனைவரும் தனக்கு பிடிக்கும் என கையை தூக்கினர். பேச்சாளர், உங்களில் ஒருவருக்கு இந்த 500 ரூபாயை தருகிறேன், ஆனால் அதற்கு முன் என சொல்லி அந்த 500 ரூபாயை கசக்கி சுருட்டினார். பிறகு அதை சரி செய்து, இப்போதும் இதன் மீது உங்களுக்கு இன்னும் விருப்பம் இருக்கிறதா என்றார். அனைவரும் கையை தூக்கினர். அவர் அந்த ரூபாய் நோட்டை தரையில் போட்டு காலால் நசுக்கி அந்த அழுக்கான நோட்டை காட்டி, இன்னும் இதன் மேல் உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா என்றார். அனைவரும் இப்போதும் கைகளை தூக்கினர். அவர் தொடர்ந்தார். கேவலம் ஒரு 500 ரூபாய் தாள் பல முறை கசங்கியும் மிதிப்பட்டும் அழுக்கடைந்தும் அதன் மதிப்பை இழக்கவில்லை. ஆனால் மனிதர்களாகிய நாம் அவமானப்படும் போதும் தோல்விகளை சந்திக்கும் போதும் மனமுடைந்து போய் நம்மை நாமே தாழ்த்திக் கொள்கிறோம். இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கும். அதன் மதிப்பு என்றைக்கும் குறைவதில்லை. வாழ்க்கை என்ற பயிர்க்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உரமும் பூச்சிக்கொல்லிகளும். ஆகையால் தன்னம்பிக்கையை இழக்காமல் வாழுங்கள்.